ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன். இந்த விரலில் வந்து இந்த முட்டி வந்து திருப்பிக்கிச்சு. முருங்கை மரத்தை கழிச்சு விடுவோம், ஒரே பூச்சா இருக்குன்ட்டு போனேன். கொடுவா கிடைக்கல. அதனால் கொஞ்சம் லேசாக கிடைச்ச கத்தியால் வெட்டி விட்டு பிடிச்சி இழுப்போன்னு இழுத்த பாருங்க, இந்த சென்டர் விரல் வந்து வீங்கிடுச்சு. மரம் மரம்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த விரலுக்கும் இந்த விரல் இந்த விரலை அசைக்க முடியல, இதுக்கு மேலே இந்த விரலை அசைக்க முடியுது. அது என்ன செய்யணும்னு தெரில. கொஞ்ச நாள் ஆனால் சரியாக போயிடுமா? இந்த விரல் இந்த விரலோட இந்த விரல் பெருசாக இருக்கு பாருங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதோட வலி குடையுது, இந்த இடத்தோட பாதி கையோட குடையுது, வீங்கி போகுது இருக்க இருக்க விரல். நான் கை வைத்தியத்தில் சரி பண்ணிவிடுவேன், கட்டு போட்டு டைட்டாக. இவ்வளோ கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. இந்த அம்மியில் வச்சு நல்லா பட்டாட்டம் அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளை உங்கள் வீட்டில் அம்மி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இப்படி ஒரு சவுப்பையில் வச்சு இப்படி கல்லால் கூழாங்கல்லால் ஏதோ ஒரு கல் சுற்றி நல்லா அப்படி பவுட்ரு பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தீய எண்ணங்களை விரட்டியடிக்கும் சக்தி திருக்குறளுக்கு உண்டு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அதுக்கப்புறம் வந்து அந்த பாக்கெட்டில் பொரிச்சோம் இல்லையா, அதை வந்து தரையில் கொட்டி அதே கல்லால் தண்ணியை ஒரு ஒரு சொட்டாக சேர்த்து இப்படி இறைச்சிங்கன்னா இப்படி சாந்தாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
லக்னோவில் உள்ள திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவை ஒட்டி திருக்குறள் கண்காட்சியை இன்று தொடங்கி வைத்த அவர் திருவிழாவை தெரிவித்த திரு ஸ்டாலின், தனி மக்களை கொண்டு ஒரு சிலையை உருவாக்காமல் அதை ஒரு வானை நோக்கி நிறுத்தி வைத்திருப்பதுதான் இந்த சிலையின் பெருமை என்று கூறினார்.
இது கடுகு சாந்து. இப்போ பாருங்கள், இந்த விரல் வீங்கி இருக்கிறது தெரியுதுங்களா? விரல் முறிஞ்சு இந்த இடம் இந்த இடம் வந்து ஒன்று முட்டி நவுந்துருக்கணும், இல்லை முறிஞ்சு போயிருக்கு. எனக்கு அடிக்கடி நடக்கும். நான் வெறும் வெட்ட போனேன்னா முறிஞ்சிரும், முட்டி வந்து நவுந்துக்கும், இல்லை முறிச்சிரும்.
திருவள்ளுவர் வெறும் சிலை அல்ல, திருக்குறள் வெறும் நூல் அல்ல என்று தெரிவித்த அவர், தமிழர்கள் வாழ்க்கைக்கான வாளும் கேடயமுமாக கூறினார்.
ஆனால் நான் இதே கை வைத்தியத்தில் சரி பண்ணிவிடுவேன் தொடர்ந்து. ஒரு ரெண்டு மூணு நாள் தான் விரல் வீக்கம்லாம் வடிஞ்சிரும். ஒரு நாள் தான் மரம் மரம் மரம்னு இருக்கும்.
திருவள்ளுவர் வெறும் சிலை அல்ல, திருக்குறள் வெறும் நூல் அல்ல, நம்ம வாழ்க்கைக்கான வாளும் கேடயமும்.
நாளை காலையில் இது கொஞ்சம் சரியாக போய்டும். அந்த கடுகு வந்து இப்படி பத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஒன்றும் தெரிஞ்சிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
அது நம்மை காக்கும், நம்ம கையிலே வரக்கூடிய தீமைகளை தடுக்கும்.
அதுக்கப்புறம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், கப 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 கபன்னு ஆகும்.
நம்மை மட்டுமல்ல, சாதி சாயம் பூச நினைக்கிற தீய எண்ணங்களையும் தடுக்கும்.
நம்மளுக்கு வீக்கம் இருந்தால் மட்டும்தான் கடுகு பத்து போடணும், இல்லை ரத்தம் கட்டியிருந்தால் போடலாம்.
நாம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறத அரசு திருக்குறளை இன்றளவும் அதிகமாக என்பதை இந்த மட்டுமல்ல, எல்லா நிறுவனங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சும்மா வந்து நம்ம போட்டோம்னா எரியும், ரொம்ப தாங்காது எரிச்ச. இதை வந்து செத்த நாழி ஒரு பத்து பத்து நிமிஷம் போடலாம். ஒரு வேளை ஒரு நாளைக்கு ஒரு நாலு வேளை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து கைப்பத்து வந்து சரியாக போயிடும், வீக்கம் விரலும் சரியாக போயிடும்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், மாவட்டந்தோறும் திருக்குறள் பயிற்சி வகுப்பு நடத்தப்படும் என்றும் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் கடைசி வாரம் குறள் வாரம் கொண்டாடப்படும் என்றும் தெரிவித்தார். திருக்குறள் தொடர்பான கலை, இலக்கிய, அறிவுசார் போட்டிகள் நடத்தப்படும் என்றும் கன்னியாகுமரி நகராட்சி தரம் உயர்த்தப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.
நம்ம ரத்த பாலம் போடுறோம் பார்த்தீங்களா, அதேமாரி தான் இது. ரத்த பாலம் வந்து கவுச்சி அடிக்கும்.
சென்னை வள்ளுவர் கோட்டம், குமரி வள்ளுவர் சிலை ஆகியவை தமிழுக்கும் தமிழினத்திற்கும் கலைஞர் உருவாக்கி கொடுத்த சொத்துக்கள் என்று கூறிய திரு ஸ்டாலின், என்றும் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தமிழுக்கும் உழைப்பதுதான் தன்னுடைய வாழ்நாள் கடமை என்றும் தெரிவித்தார்.
இது வந்து நாட்டு மருந்து, நம்ம கையிலேயே இருக்குது கடுகு. டக்குன்னு ஒரு கடைக்கு போக தேவையில்ல. கீழே விழுந்து சைக்கிள் அடிபட்டு ரத்த காயம் இல்லாமல் நல்லா வீங்கினதுக்கு கூட இந்த பத்து போட்டால், கடுகு பத்து போட்டால் வீக்கம் அப்படியே வடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு வாசனையே ஸ்பெஷலாக வரும், ரொம்ப நல்லது அது. வீக்கம் வடிஞ்சிரும். பாருங்கள், நான் வடிஞ்சதை ரெண்டு காட்டுறேன் பாருங்கள் அப்புறமா.
நான் வந்து கடுகு பத்து போட்டு டூ ஹவர்ஸ் ஆகுது. இப்போ பாருங்கள், வீக்கத்தில் மாற்றம் வந்து விரல் சுருங்கியிருக்கு பாருங்கள். விரல் மட்டும் கொஞ்சம் லைட்டாக முகம் திரும்பியிருக்கு, ஏதோ ஒரு மூட்டு மட்டும் திருப்பிக்கிச்சு போல இருக்கு. ஆனால் அந்த சுருக்கம்லாம் உங்களுக்கு தெரியுதா? முன்ன இருந்த வீக்கம்லாம் இல்லை பாருங்கள் கையில். முன்னை விட இங்கே பாருங்கள், கடுகுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள்.